ஒரு 170 ஏக்கர் பரப்பளவில் கொண்ட கோகனட் ஃபார்ம் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. இது தேனி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. மொத்த பரப்பளவு 170 ஏக்கர். அதில் 150 ஏக்கர் தென்னை மரங்களும் 20 ஏக்கர் விவசாய நிலங்களாகவும் இருக்குது. மொத்தம் 10,600 மரங்களுங்க. எல்லாமே வருமானம் வரக்கூடிய மரம், காய்ப்பில் உள்ள மரங்கள். அதுபோக மீன் குட்டை, பண்ணைக்குட்டை, கெஸ்ட் ஹவுஸு, லேபர் தங்குறதுக்கு வீடு, போரு, கிணறு, வேனு, டிராக்டரு, சொட்டு நீர் பாசனம் எல்லா சகல வசதியோடு இருக்குங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிடிக்காதுன்னு சொல்ல மாட்டீங்க, அந்தளவுக்கு சகல வசதியோடு இந்த தென்னந்தோப்பானது அமைஞ்சிருக்கு. பங்களாலாம் பெரிய பங்களா, எல்லாமே பார்ப்பீங்க வீடியோவில், எல்லாமே காமிச்சிருக்கோம். நல்ல காய்ப்பு, தரமான காய்ப்புங்க. இளநீலாம் சூப்பர் இளநீ, செவ்வளனி, பச்சை இளநீ, குட்டை ரகங்கள் எல்லாமே இருக்குது உள்ள. ஒரு ஏக்கரின் விலை 40 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை குறைச்சி பேசிக்கலாம். குறைச்சி நேரடியாக ஓனர்கிட்டே உட்காந்து ரேட்டு பேசிக்கலாம். மீடியேட்டர்ட்டே யார்கிட்டையும் பேசணும் அவசியம் கிடையாது. நேரடியாக வாங்க போகிற பையர் வந்தாங்கன்னா நேரடியாக லேண்ட் ஓனர்கிட்டையே செல்லர்கிட்டையே பேசிக்கலாம். பாருங்கள், மரத்தை பார்க்கும்போது உங்களுக்கு தோப்பு பார்க்கும்போது தெரியும் மரங்கள்லாம் எப்படி இருக்குன்னு. அவ்வளோ செழிப்பாக அமைஞ்சிருக்கு. நீங்கள் என்னென்ன இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அத்தனை சகல வசதியும் உள்ளே இருக்குங்க. அவ்வளோ பெரிய அருமையான தோப்பு. மொத்தம் 170 ஏக்கர் பரப்பளவு கொண்ட நிலம். சுற்றி கம்ப்ளீட் ஃபென்சிங்கில் தான் இருக்குது. நல்ல தார் ரோட் ஃபேஸில் அமைஞ்சிருக்கு. எல்லா வசதியும் இருக்குது. இது போல் தோப்பு எங்கேயுமே கிடைக்காதுங்க. நல்ல வருமானம் வரக்கூடிய தோப்பு. இது மாதிரி தோப்பு தேவைன்னா APM Land Promoters-ஐ காண்டாக்ட் பண்ணுங்கள். இதுபோல் உங்கள் நிலங்களையும் தோப்புகளையும் வீட்டு மனைகளையும் விற்பனை செய்யணுன்னாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். பெஸ்ட்டாக பண்ணி தருவோம்.